ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல்லின் 47வது போட்டியாக புள்ளிப்பட்டியலில் 5ஆம் இடத்தில் இருக்கின்ற டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் புள்ளிப்பட்டியல் 2வது இடத்தில் இருக்கின்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்றைய தினத்தில் ஈடன் கார்டன் மைதானத்தில் ஆரம்பமாயிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதலில் தமது அணியை துடுப்படுத்தாட தீர்மானித்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் பிருத்வி ஷோ 7 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 13 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்த ஸ்டாக்குடைய முதலாவது பந்து வீச்சிலே 3-4 ஓட்டங்கள் பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜாக் ஃப்ரஷர் இந்த போட்டித் தொடரில் டெல்லி கேபிட்டலுக்காக சிறப்பாக துடுப்படுத்தாடி அதிரடி சேர்த்திருந்த அவர் இன்றைய போட்டியில் 7 பந்துகளில் 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்கள் 1 அடங்கலாக 12 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து ஏமாற்றியிருந்தார். அதன் பின்னதாக சாயோப் 6 ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் காரணமாக 3.3 பந்துகளில் 37 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியிருந்த வேளையில் நான்காவது விக்கெட்டுக்காக அபிஷேக் போரல் மற்றும் அணியின் தலைவர் ரிஷாட் பண்ட் ஆகிய இருவரும் சிறப்பான இணைப்பாட்டம் அமைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் 19 பந்துகளில் 31 ஓட்டங்கள் மாத்திரம் இணைப்பாட்டம் அமைக்கப்பட்டு அந்த நான்காவது விக்கெட்டுக்கு சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்த அபிஷேக் போரல் 4 ஓட்டங்கள் 2 1 6 ஓட்டம் அடங்கலாக 18 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரிஷாட் பண்ட் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டம் 1 அடங்கலாக 27 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக அக்ஷர் பட்டேல் 15, குமார் குஷக்ரா 1 என ஆட்டம் இழக்க 14.3 பந்து வீச்சில் 111 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இருந்தது. இறுதி நேரத்தில் ராசிக் தர் சலாம் 8 ஓட்டங்கள், குல்தீப் யாதவ் ஆட்டம் இழக்காது 26 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டம் 5 6 ஓட்டம் 3 அடங்கலாக 35 ஓட்டங்களை அதிகப்படியாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த இரண்டு வீரர்களிலே ஒன்பதாவது விக்கெட்டுக்காக 23 பந்துகளில் 29 ஓட்டங்கள் சேர்க்கப்பட இறுதியில் நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் டெல்லி கேபிட்டல்ஸ் 9 விக்கெட்டுகளை இழந்து 153 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது. அதன் காரணமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பந்து வீச்சு பொறுத்தவரையில் தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி இன்றைய தினத்தில் சிறப்பான ஒரு பந்து வீச்சு பரிதினை வழங்கியிருந்தார். 4 ஓவர்களில் 16 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளையும், வைபவ் அரோரா மற்றும் அசித் ராணா தலா 2 விக்கெட்டுகளையும், சுனில் நரேன் மற்றும் மிச்சல் ஸ்டாக் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. அதன் அடிப்படையில் 154 ஓட்டங்கள் என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான பிலிப் சோல்ட் இன்றைய தினத்தில் அதிரடி காட்டியிருந்தார். 33 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 7 6 ஓட்டங்கள் 5 அடங்கலாக 68 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு சுனில் நரேன் 4 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 15 ஓட்டங்களோடும் ஆட்டமிழந்திருந்தார். முதல் விக்கெட்டுக்காக இந்த இரண்டு பேரும் சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். மொத்தமாக 79 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். முதல் 6 பந்து ஓவர்களிலே 79 ஓட்டங்களையும் பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக ரிங்கு சிங் 11 ஓட்டங்களோடு ஆட்டமிழக்க 9.2 பந்துகள் 3 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்திருந்த வேளையில் அணியின் தலைவர் ஸ்ரேயஸ் ஐயர் 23 பந்துகளில் 4 ஓட்டம் 3, 6 ஓட்டம் 1 அடங்கலாக 33 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றதோடு வெங்கடேஷ் ஐயர் 4 ஓட்டங்கள் 2, 6 ஓட்டம் 3 அடங்கலாக ஆட்டம் இழக்காது 26 ஓட்டங்களை பெற்றதோடு நான்காவது விக்கெட்டுக்காக இவர்களிடையே 43 பந்துகளில் 57 ஓட்டம் இணைப்பாட்டம் வழங்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக 16.3 பந்து வீச்சு 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த 157 ஓட்டங்களை பெற்று 7 விக்கெட்டு வித்தியாசத்தில் இந்த போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் டெல்லி கேபிட்டல்ஸ் சார்பாக அக்ஷய் பட்டேல் 2 விக்கெட்டுகள், வில்லியம்ஸ் 1 விக்கெட்டை மாத்திரம் வீழ்த்தியிருந்தார். ஏனைய பந்து வீச்சாளர்கள் எந்த விதமான அழுத்தத்தையும் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மொத்தமாக 9 போட்டிகளில் பங்கேற்று 6 போட்டிகளில் வெற்றி, 3 போட்டிகள் தோல்வி, 12 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் 11 போட்டிகளில் பங்கேற்று 5 போட்டிகளில் வெற்றி, 6 போட்டிகள் தோல்வி, 10 புள்ளிகளோடு இப்பொழுது 6ஆம் இடத்திற்கு பின்தள்ளப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியில் பந்து வீச்சு சிறப்பாக செயற்பட்டு 3 விக்கெட்டுகளை கைப்பற்றிய தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.